கூட்டமைப்பு சார்பாக பல முறை அதை ஒருங்கிணைச்சிருக்கோம். அது கூடு ஒன்று கூடுவோம், அப்புறம் திரும்ப அது கண்டினியூவாக செயல்பட முடியாது. தமிழ் மாறன் நெல்லையில் ஒருங்கிணைச்சார். இப்போ இந்த வையவனுடைய முயற்சி இது ஒரு இறுதி கட்டமாக இருந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இந்த 5 கோரிக்கைகளில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு வந்து கச்சநத்தம் பிரச்சனை அப்போ வந்து எல்லா கட்சி எல்லா இயக்கங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து போராடணும், எல்லாமே செஞ்சோம். ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியுமா நமக்கு? இன்றைக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் வழக்கறிஞர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 1000 பேர் இருக்காங்க. யாருமே அந்த கண்டுகொள்ள முடியாத நிலையில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி உயர் நீதிமன்றத்தில் ஒரு முற்போக்கு சிந்தனையுள்ள மாற்று சமூகத்தைச் சேர்ந்த தோழர் பகத்சிங் தான் அந்த கேஸை எடுத்து இன்றைக்கும் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதை நடத்துறதுக்கு கூட காசு இல்லை. ஆனால் எதிர்த்தரப்பில் வந்து சீனியர் அட்வொகேட் கிட்டத்தட்ட ஒரு 4 பேரை என்கேஜ் பண்ணுறான். எந்த ஜட்ஜி வந்தால் இதை ஒர்க் அவுட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி கொண்டு வரான். ஆனால் நமக்கு அந்த சிந்தனையும் இல்லை, அதை பற்றி தெரியலை. சிந்தனை இல்லைன்றது இல்லை, அது தெரியலை. அந்த அளவுக்கு நாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறோம். இது ஒரு காரணம். இப்போ வழக்கு நடைமுறைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஊர் மக்கள் கூட வர்றதில்லை. ஒன்று வந்து ஒரு 25 ரூபாயை கையில் கொடுத்துட்டானே, நீங்கள் பார்த்துக்கண்ணே அப்படின்ட்டு போயிட்டாங்க. கலெக்ட் பண்ணிக்கன்னு சொல்லி எப்படி கலெக்ட் பண்ணுவா, யார் பண்ணுவா, இந்த நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இது ஒன்று. அடுத்த கட்டமாக இப்போ Immanuel சேகரனுடைய அரசு விழாவையும் இதையும் வந்து உண்மையிலேயே வந்து இந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு நான் என்னுடைய ஒரு பாராட்டை தெரிவிக்கணும். அவனுடைய வீரத்தை நான் உண்மையிலேயே பாராட்டுறேன். என்னடா அப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு தைரியமாக வந்து எவன் கேட்க முடியும், இந்த மக்கள் எவன் என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தைரியத்தில் அதில் போடுறான்ல. இம்மானுவேலை வந்து எல்லாரும் இன்னைக்கு வந்து ஒரு லட்சக்கணக்கில் கூடுறீங்க, செய்கிறீங்க. இதை ஒரு வழக்கு தைரியமாக போடுறான்னா என்ன தைரியத்தில் போடுறான், யார் கேட்க முடியுதுன்ற இப்போ அப்படித்தான் நிலைமை இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு பப்ளிக் நியூசஸாக இருக்குது. நமக்கு மட்டும் நியூசன்ஸ் கிடையாது, பப்ளிக் நியூசன்ஸ், பொது தொல்லையாக இருக்குது. டிரான்ஸ்போர்ட் போக முடியல, பாலம் கட்ட முடியல, அந்த அளவுக்கு ஒரு சிலை இருக்குது. அதை அகற்றணும்னு யாராவது நம்மளால் போட முடியுமா? தைரியம் இருக்கா? முடியலை. அதனால தான் சொல்கிறேன். அதனால் அன்னைக்கு வந்து அது ஒரு விஷயமா எடுத்துட்டு அன்றைக்கு வந்து ஒரு பரவாயில்ல, அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எல்லா வழக்கறிஞர் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் நம்ம வழக்கறிஞர்கள் ஒன்று சேர்ந்து இது பண்ணோம். அன்னைக்கு வந்து முன்னாள் எம்எல்ஏ பொறிவல்ராஜன் கூட அவர் பேசினார். இதில் வந்து நம்ம கமிட்டி ஒன்று அமைச்சாகணும், ஜாயின்ட் கமிட்டி. இதில் தலைவர், செயலாளர், பொருளாளர் எவனுமே வேண்டாம், இந்த கட்சி அந்த கட்சி வேண்டாம், எல்லாரும் ஒன்றும் ஒருங்கிணைந்து செயல்படுறதுக்கு இது பண்ணுவோம். நானும் ஒரு தொண்டனாக இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அப்படித்தான் நம்ம போகணும். அதுதான் ஒரு நிலையான ஒன்றுக்கு வழிவகுக்கும்.
அதுபோக இன்றைக்கு சின்னடப்பு பிரச்சனை, சின்னடப்பு பிரச்சனைக்கு எல்லாருமே வந்தோம், செஞ்சு இது பண்ணோம். இப்போதைக்கு அது கோர்ட் வழக்கில் இருக்குது. அதை வந்து ஒரு இன்னைக்கு நேற்று வந்து 2 நாளைக்கு முன்னாடி அதை ஸ்டே வாங்கலைன்னா இன்றைக்கு வந்து அதை இடிச்சு, நேற்று வந்து அதை இடிச்சிருப்பான் வீடுகளை. அந்தளவுக்கு ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஃபுல் ஃபோர்ஸு இன்குலாப் இருந்து எல்லாமே ஆரம்பித்து போய் இது பண்ணாங்க. எல்லாருமே இருந்து அது ஒரு காரணமாக அமைஞ்சது. ஆனால் கோர்ட்டு நடவடிக்கை இல்லைன்னு சொன்னால் அதை இடிச்சே இருப்பான். சட்டத்தின்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஒரு லஜபதி ராய் அவர்கிட்ட போன முன்னாடி தான் என்னென்ன விஷயங்கள்லாம் சட்டத்தில் இருக்கா, இதெல்லாம் தரணுமா அரசுன்ற செய்திகள் கூட நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. இது இப்போ வந்து நேற்று வந்து அது சின்ன உடப்பில் வந்து நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு பல்வேறு சில அமைப்புகள் வந்து குறிப்பாக இங்கே லோக்கலில் இருக்கவங்கெல்லாம் போட்டு இது பண்ணோம். அதில் வந்து ஒரு சட்ட ரீதியாக அணுகிறதுக்கு ஒரு வழக்கறிஞர்கள் ஒரு 15 பேரை குழுவாக போட்டிருக்கோம். அடுத்து வந்து போராட்ட குழு ஒன்று போட்டிருக்கோம். போராட்ட குழுவில் வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்பு இதுகளும் எது கிடையாது. எல்லா அமைப்புகளும் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய, கூட்டாக இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்கோம். அதை அந்த காரியத்தை வையவன் இப்போ செய்கிறாரு. சேர்ந்து அதுக்கும் நம்ம செயல்படுவோம். அதே மாதிரி 3% இடஒதுக்கீடு வந்து அது வந்து உள்ஒதுக்கீடு அவங்களுக்கு வந்து ஒரு 3% ஒதுக்கி, என்னை பொறுத்தளவில் 3% ஒதுக்கீடு தேவை. ஆனால் அது தனி ஒதுக்கீடாக கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக நம்ம போராடுவோம், செய்வோம். இது போன்ற விஷயங்களை வந்து இன்றைக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். கரிகாலன் இருக்கார், முருகன்ராஜன் இருக்கார், இன்குலாப் இருக்கார், தமிழ்மாறன் இருக்கார், வையவன், இப்படி எல்லோரும் இருக்கிறோம். எல்லாருமே மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், மாறுபட்ட முரண்பாடுகள் கூட இருக்கலாம், செயல்பாடுகள் வேறு விதமாக இருக்கலாம். பாதிப்புகள் என்று வரும்போது நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்கின்றோம். இதை அனைவரும் புரிந்து கொண்டு ஒருத்தருக்கொருவர் நாம் விட்டு கொடுத்து அனைவரும் சேர்ந்து செயல்படுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன்.